தேவி பிரசாத் சடோபாத்யா அவர்களின் இந்திய தத்துவயியலில் நிலைத்திருப்பனவும் அழிந்தனவும். வாசிப்பவர் மனோபாரதி விக்னேஸ்வர். தர்மோத்தரரின் உரைக்கு குறிப்புரை எழுதியவரோ இதற்கு மிக எளிதிலும் தெளிவாகவும் விடை கூறியிருக்கிறார். அவர் கூறுவது, தர்மகீர்த்தி மிகவும் பிரசித்தமான விஞ்ஞானவாதிதான். ஆனால் அவர் பிரதட்சிய பிரமாணத்தை பற்றி சர்ச்சை செய்வது விஞ்ஞானவாதிகளின் நோக்கிலிருந்து செய்யவில்லை. இதற்கு மாறாக ஒரு சௌந்திராந்திரிகரை போலவே புறத்தே பொருள்கள் உண்டு, அவை நிஜமானவையே, வெளியில் பௌதிக உலகும் உண்டு என்ற நிலையை ஒப்புக்கொண்டு பிரத்யக்ஷத்துக்கு இலக்கணம் செய்தார். இதை விளக்கும் வடமொழி தொடர் திப்பணி என்றும் குறிப்புரையில் உள்ளது. அது பாஹ்ய நயனே சௌத்ராந்திக மதானுசாரேண ஆச்சாரியனே லக்ஷணம் கிருதம் என்பதாகும். இதனால் தெரிவதென்ன? தர்க்க யுக்திக்கும் கருத்து முதல்வாதத்திற்கும் ஒத்துவராது ஒன்றுடன் மற்றொன்று மாறுபடுவதே. இது வெளிப்படையாக தெரிகிறதல்லவா? நாகார்ஜுனர், சந்திரகீர்த்தி, சங்கரர், ஸ்ரீஹர்ஷர் போன்ற மற்ற கருத்து முதல்வாதிகளுக்கு இந்த விஷயம் அவர்களுடைய தத்துவ பொது அறிவுக்கு உரிய ஓர் அம்சமாகவே இருக்கிறது. அதே போல திங்நாகர், தர்மகீர்த்தி இவர்களுக்கு முன்பிருந்த ஆரம்ப காலத்து யோகாசாரர்களுக்கும் இதுதான் நிலை. அவர்கள் சாதாரண வாழ்வில் நாம் அறிவது அனைத்துமே பிரம்மை மாயம் என்ற கருத்துடையவர்கள். திக்நாகரும் தர்மகீர்த்தியும் இந்த போக்கிலிருந்து மாறுபட்டு செல்லும் போக்கை விரும்புகின்றனர். இந்த மாறுபட்ட போக்கின் விளைவே ஆபத்து. புலனறிவு என்னும் பிரதக்ஷியத்துக்கு இலக்கணம் கூற வந்து அதில் மாயமற்ற பிரம்மையல்லாத என்ற இயல்புகளைச் சேர்க்கும் போது அந்த ஆபத்து மிகவும் கஷ்டமாகிறது. ஆனால் தர்மகீர்த்தி இதை மிக்க தைரியத்துடன் செய்ய விரும்புகிறார். அதை அவர் எப்படி செய்ய முடியும்? உரை எழுதும் தர்மோத்தரருக்கு நூலாசிரியரான தர்மகீர்த்தியின் உட்கருத்து தெரியும் என்றே கொள்வோம். அதை மறுக்கவும் முடியாது. தன் கருத்து முதல்வாதத்தை பணயம் வைக்காமல் தர்மகீர்த்தி இதை செய்வது இயலாது. இதற்கு சம்ருதி சத்தியம் அல்லது வியாவகாரிக என்று பெயர். திக்நாகருக்கு இது நன்றாக தெரியும். தான் ஒரு விஞ்ஞானவாதி என்ற முறையில் வாழ்வில் அறிவது அனைத்துமே வெறும் பிரம்மைதான் என்று உறுதியாக நம்பும் விஞ்ஞானவாதத்தை மறுப்பது, இம்மாதிரி புலனறிவு என்ற பிரதட்சியம் மாயமோ பிரம்மையோ அல்லாத ஒன்று என்று கூறுவது மிகவும் அபாயகரமானது. ஆகவே அவர் இது பற்றி ஒன்றுமே கூறாமல் இருப்பதே தனக்கு பாதுகாப்பு என்று கருதிவிடுகிறார். ஆனால் இப்படி ஒன்றும் சொல்லாமல் விடுவது நிஜமான அறிவு பற்றியும் பிரதட்சியம் பற்றியும் கொள்ளும் தீவிரமான நோக்கமாகாது என்று தர்மகீர்த்தி நினைத்ததால் இதை சொல்லாமல் விட்டுவிடுவது இயலாதுதான். ஒரு விஞ்ஞானவாதி தன் கொள்கையை விடாத வகையில் பிரமாணங்களைப் பற்றி உண்மையில் தீவிரமான ஆர்வம் காட்டவும் இயலாது. ஆகவே அவர் சர்ச்சை செய்வது ஒரு பிரமாணம் பற்றியே என்ற முறையில் பிரம்மையும் மாயமுமான ஒன்றின் பொதுவான அமைப்புக்குள் இருக்கும் ஒன்று பற்றியே ஆகும்.
சரி, அப்படியானால் பிரமாணங்கள் பற்றிய சர்ச்சையில் ஏன் இறங்குகிறீர்கள் என்று கேட்டால், மாறாத கருத்து முதல்வாதியாக இருக்கும் ஒருவன் கூறும் விடை, அவற்றிற்கு இறுதி முடிவான நம்புதற்குரிய தகுதி ஒன்றும் இல்லை எனினும் அவற்றிற்கு தற்காலிகமான ஒரு வகையான அப்போதைக்கப்போது ஏற்படும் ஒரு தகுதி உண்டு. அது பக்குவமில்லாத அன்றாட வாழ்விற்குரிய தகுதிதான். எத்தகுதியும் இல்லை என்பது முதலில் சொன்னது, தற்காலிகமான தகுதி என்பது பின்னே சொன்னது. இவை இரண்டையும் குழப்பிவிடக்கூடாது. முதலாவது முற்ற முடிவான உண்மை நிலை, இதற்கு பரமார்த்த சத்தியம் என்று பெயர். இரண்டாவது அனுபவபூர்வமான வாழ்க்கைக்குரியது, உண்மையல்லாதது. இப்படி இரண்டு சத்தியங்களை ஒப்புக்கொள்வதால் என்ன பயன்? எப்படி இருந்தாலும் திக்நாகருக்கு இது மிகவும் ஆழமாய் அமைந்த கொள்கை. இவற்றின் பலத்தில்தான் அவர் பிரமாணங்களை பற்றிய ஆய்வில் தைரியமாக இறங்குகிறார். இதை ஜினேந்திர புத்தி என்பவர் கூறும் விளக்கத்திலிருந்து அறியலாம். திக்நாகருடைய நூலுக்கு உரை எழுதுகையில் ஜினேந்திர புத்திக்கு நிஜமாகவே பின்வரும் பிரச்சனை எழுகிறது. விஞ்ஞானவாதிகளின் கொள்கைப்படி அறிவும் எண்ணமும் தான் உண்மை. ஆனால் பிரமாணங்களை பற்றிய ஆய்வின் அடிப்படையில் பொருளை அறிபவன், அறியப்படும் பொருள், அறிவு இவை வெவ்வேறு என்ற தனித்தனியான வேறுபாடு முதலிடம் பெறுகின்றதே. அப்படியிருக்க திக்நாகர் பிரமாணங்களை எப்படி ஆராய முடியும்? இதற்கு ஜினேந்திர புத்தி தரும் விடை பின்வருமாறு. பரமார்த்த நோக்கில், அதாவது முழுமுற்றான உண்மையளவில் புறப்பொருள் அதை உணரும் போது நான் என்பது அறிதற்கான புலன் முதலிய காரணங்கள், கருவிகள் என்பவற்றின் பரஸ்பர தொடர்பு இல்லவே இல்லை. ஆனால் பொது வாழ்வில் இப்படியெல்லாம் பிரித்து கூறுதலில் முரண்பாடு ஏதும் கிடையாது. அந்த மூன்று வகை கூற்றும் ஒரே ஒரு பொருளை, ஒரே ஒரு உண்மையை சுட்டுவனதானே. உதாரணமாக, வெளிச்சம் தன் சுடரால் பிரகாசிக்கிறது என்று சொல்கிறோம். சுருக்கமாக அது என்ன? வெளிச்சம் இருக்கிறது என்பதுதானே. அறிதல் என்ற செயலையும் அதன் விளைவையும் பற்றிய பகுதிகளை ஆராயாமலேயே ஒன்று சேர்த்து விடலாம் என்று ஆகிறது. ஆனால் திக்நாகர் அறிதலின் விளைவே தன்னில் தோன்றும் உணர்வு என்று ஏன் சொல்கிறார்? இப்படி அவர் சொன்னது முழுமுற்றான உண்மையின் பரமார்த்த சத்தியத்தின் நோக்கிலிருந்துதான். விளைவு என்பது தன்னில் உணர்வுடைமை என்பதே. ஏனெனில் அதைவிட அதற்கப்பாலும் வேறு ஒன்றுமே கிடையாது. பொதுவாக அதுதான் நம் அறிவு எனப்படுவது. அறிவும் அதுவும் ஒன்றே, வெவ்வேறல்ல. ஒரு பொருளை அறிதலின் விளைவாக கூறுவதில் முரண்பாடில்லை. ஏனெனில் உபசார வழக்கால் ஒன்றின் தொடர்பு உடையதை அரிதாகவே கொள்ளும் வகையில் அறிதலின் நிகழ்முறையின் தொடர்ச்சிப்படியும் விளைவின்படியும் அதை நாம் வேறுபடுத்தி கூற முடிகிறது. அந்த வகையில் ஒரு பொருளை அறிந்ததானது அதன் விளைவாக கொள்ளப்படுகிறது. ஆகவே வெறும் உணர்வு என்பதற்கப்பால் அதைவிட வேறாக நிஜமாக இருப்பது யாதொன்றும் இல்லை.
சம்வேதன மாத்திர ஏவ. ஆகவே உணர்வின் இந்த வாங்கிப் பற்றிக் கொள்ளும் கிரகிக்கும் புலன் பொறிகளால் கொள்ளும் இயல்பே அறிதல் பிரமாணா என்ற செயலால் சுட்டப்படுகிறது. அது கிரகித்த இயல்பே அறியப்பட்ட பொருள் பிரமேயா எனப்படுகிறது. இதில் மறுத்து கூறப்பட்டது இதுதான். புற உலகமே இல்லை என்று மறுக்கும் ஒரு தத்துவவாதி கிரகிப்பதும் கிரகிக்கப்படுவதுமான இயல்பும் அம்சமும் அறிவில் உண்டு என்று எப்படி கொள்ள முடியும்? அந்த அறிவில் அறிதல் என்பதன் ஆதாரமும் பயனும் இல்லையே. இந்த சந்தேகத்தை நீக்கவே அந்த வகையில் அது உள்ளது, அதாவது நமது என்பது அங்கனம் வேறுபட்ட அம்சங்களில் இருப்பதாக தோன்றுகிறது என்று திங்நாகர் கூறுகிறார். இந்திய தத்துவயியலில் நிலைத்திருப்பனவும் அழிந்தனவும் தொடரும்.